Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல அருண் பிரசாதா இருக்கட்டும் மஞ்சரியா இருக்கட்டும் மாத்தி மாத்தி பொய் பேசிக்கிறாங்க. ஆமாங்க, ஒரு வாட்டி ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதுக்கப்புறமா நான் அந்த வார்த்தை சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பொய் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் புழுகினு மூட்டை மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து அருண் பிரசாத்துக்கு தரமான செருப்படி கொடுக்குறாரு. அதே மாதிரி ஜாக்லின் வந்து என்னமோ கருணை உள்ளம் கொண்ட தாய் அப்படிங்கிற மாதிரி நடந்துகிட்டாங்க. இன்னைக்கு அவங்க கிச்சன் ஏரியால பண்ணதெல்லாம் கேவலமான வேலைகள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல நேத்து ராத்திரி நடந்த சம்பவங்களை தான் காட்டுறாங்க. இதுல முதல்ல அன்ஷிதா, ஆனந்தி இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. ஆனந்தியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட சேர்க்கை சரியில்லை, ஜாக்லின் கூட சேர்ந்துட்டாலே அவளோட கேம் போயிரும், ரயான்லாம் ஜாக்லின் கூட சேர்ந்து என்ன பண்றான் அப்படிங்கறதே தெரியல, அந்த டாஸ்கை தவிர பார்த்தோம் அப்படின்னா ரயான் இருந்த இடம் கூட தெரியாம போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அன்ஷிதா ஒண்ணுதான் சொல்றாங்க, ரயான் வந்த புதுசுல அவன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்லிக்கிட்டு இருந்தா, அடுத்த நாள்ல இருந்து ரயான் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்கா, பார்க்கும் போதே ஜாக்லின் எவ்வளவு போலியா இருக்கிறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ஆனந்தி ஒண்ணுதான் சொல்றாங்க, ஜாக்லின் இப்படிப்பட்டவ அப்படிங்கிறது நமக்கு தெரியுது, இருந்தாலும் நம்மளை பொறுத்த அளவுல அவகிட்ட போய் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, அது அவளோட கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே கோவா கேங்க பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை தானங்க சொல்றோம், ஜாக்லினை பொறுத்த அளவுல சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல தேவைக்கு தகுந்தாப்புல மத்தவங்களை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதாவது அவங்கள பொறுத்தளவுல சீசன் ஃபைவ்ல பிரியங்கா என்னெல்லாம் பண்ணாங்களோ அதே தான் இந்த சீசன்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும், முதல் ஏழு வாரங்கள்ல ராஜுவை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ராஜுவுக்கு எதிராக பல சதித்திட்டங்கள் தீட்டுவாங்க, புறம் பேசுவாங்க பிரியங்கா. அதே நேரத்துல ஆறாவது வாரத்துல இருந்து ராஜுவும் நானும் ஃப்ரெண்ட்ஸ், ராஜு நல்லவன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரிதான் இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரனை பிடிக்காது, முத்துக்குமரனோட கேம் பிளேயே கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்த ஜாக்லின் கடந்த இரண்டு வாரங்களா முத்துக்குமரன் நல்லவன்பா, முத்துக்குமரனை எனக்கு பிடிக்கும்பா அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா நடிக்கிறமா நீ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டைனிங் ஏரியால தர்ஷிகா, விஷால், முத்துக்குமரன் இந்த மூணு பேருமே உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பக்கத்திலேயே மஞ்சரியும் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த இடத்துல முத்துக்குமரனுக்கு கொஞ்சோண்டு தக்காளி தொக்கு வைக்கிறாங்க. இதை மஞ்சரி பாத்துடுறாங்க. என்ன தக்காளி தொக்கா, எங்க கண்ணிலேயே காட்டலையப்பா, தனியா வச்சு சாப்பிடுறீங்களே அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. இந்த கேள்வி என்ன பொறுத்தளவுல நியாயமான கேள்வி தானப்பா. பதினெட்டு பேருக்கும் ரேஷன் சொல்றீங்க, எல்லாருக்கும் ஒரே சாப்பாடை கொடுக்கணும்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் தனியா வச்சு சாப்பிட்டீங்கன்னா யாரு பார்த்தாலும் அது கேள்வி கேட்க தானே செய்வாங்க. இப்படி மஞ்சரி கேட்ட உடனே அருண் பிரசாத பொறுத்தளவுல எனக்கு மஞ்சரியை பாக்குறதுக்கே பிடிக்கல, வெளியே போனதுக்கு அப்புறமா அவங்க மூஞ்சில கூட முழிக்க மாட்டேன், அவங்க ஒரு பஸ்ல ஏறி இருந்தா கூட நான் அந்த பஸ்ல இருந்து இறங்கி ஓடிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு அருண். அதாவது கிச்சன் டீமை பொறுத்தளவுல எங்களுக்கு தொக்கு முடிஞ்சு போச்சு, அதனால தக்காளி தொக்கு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி உண்மைகளை பேசினா இந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் இல்ல. இவங்களை பொறுத்தளவுல எதுக்காக மறைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் கேள்வி. என்ன பொறுத்தளவுல இந்த இடத்துல மஞ்சரி கேட்டதுல எந்த தவறுமே கிடையாது. நாங்க எல்லாருமே சாப்பிட்டுருக்கோம், எங்களுக்கு இல்லாத ஒரு உணவை நீங்க வச்சு சாப்பிடுறீங்களா, ஸ்பெஷலா எதுவும் செஞ்சீங்களா அப்படிங்கிற கேள்வி நியாயமான கேள்விதான். அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல முத்துக்குமரன் சொல்றாங்க, எங்களை மாட்டி விட்டே முத்துக்குமரா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. முத்துக்குமரன் வந்து நான் சமாளிச்சிட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டல, இதை கட் பண்ணிட்டானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அருணை பொறுத்தளவுல மஞ்சரியை பார்க்கவே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பாராஷூட் அப்படிங்கிற வெப் சீரிஸ ப்ரமோட் பண்றதுக்காக அதுல நடிச்ச குழந்தை நட்சத்திரங்களான சக்தி, இயல் இவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. உண்மையாவே சக்தியை பொறுத்தளவுல சின்ன வயசா இருந்தாலும் அவரோட பேச்சு சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகள் கூட அன்ஷிதாவா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. அந்த இடத்துல இயலை பொறுத்தளவுல எங்க பாட்டிக்கு சௌந்தர்யாவை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தை சொல்லுது. முத்துக்குமரன் வந்து அந்த இடத்துல சௌந்தர்யாவை கலாய்க்கிறாரு. பாட்டி முதல் கொண்டு எல்லாரையும் கவர் பண்ணிட்டே சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு. மஞ்சரியை பொறுத்தளவுல ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியும் கலாய்க்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாருமே கலாய்க்க தான் செஞ்சாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருக்கானுங்க. எப்பா ஒரு போட்டியாளரை சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆள்கள் வர எல்லாருக்குமே பிடிக்கலாமப்பா, இதுல கலாய்க்கிறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்ன பெரிய ஆட்களுக்கு சௌந்தர்யாவை பிடிக்க கூடாதா, எதுக்காடா இப்படி பொங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த குழந்தைகளை வச்சு ரெண்டு டீமா பிரிஞ்சு ஒரு ஃபன் டாஸ்க் எல்லாம் பண்றாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல சக்தியோட டீம் தான் வின் பண்றாங்க. அதுக்கப்புறமா இவங்களோட டைம் முடிஞ்சிருது, இவங்க வெளியே போயிடுறாங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே கிச்சன் அணியை பொறுத்தளவுல ஒரு போட்டியாளருக்கு ரெண்டு பிரெட்டை டோஸ்ட் பண்ணி ஒரு ஆம்லெட்டும் சேர்த்து வச்சு கொடுக்குறாங்க. இப்படி எல்லாருமே பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது சாச்சனா வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா பிரெட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல அருண் பிரசாதா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், எல்லாருக்கும் கொடுத்ததுக்கு அப்புறமா மீதி இருந்தா தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாச்சனாவை பொறுத்தளவுல இல்லையே வேற ஆட்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. யாருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்கும் போதுதான் சௌந்தர்யா தட்டுல கூட ரெண்டு பிரெட் இருக்குது. அவங்க கிட்ட கேட்கும்போது ரஞ்சித்தோட பங்கை தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே அருணை பொறுத்தளவுல கேட்டுச்சாமா நாங்க கொடுக்கல, ரஞ்சித் அண்ணன் அவர் பங்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாச்சனாவை அனுப்பி விடுறாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா வந்து பாத்தியா ஜாக் எப்படிலாம் கவனிக்கிறாங்கன்னு பாத்தியா, இங்க இதுதான் பிரச்சனை, நம்ம என்ன பண்ணாலும் பார்த்து பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அருணை பொறுத்தளவுல ஆளுக்கு ஒவ்வொரு பிரெட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பிரெட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிரெட்டை வாங்கின ராணவா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் டோஸ்ட் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் செமகாண்டாறாங்க. நீயே வந்து பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. சரி ஓகே நான் வந்து பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொன்னதுக்கு அப்பனா நீயே வந்து டோஸ்ட் பண்ணிக்க, மத்தியான சமையலையும் நீயே பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா பேசுறாங்க. விஷால பொறுத்தளவுல விஷால் செம்ம காண்டாறாரு. ஆனா இவனை பொறுத்தளவுல தொட நடிங்க, எந்த விஷயத்தையும் பேசுறதுக்கு பயப்படுறான். அந்த இடத்துல அமைதியா தான் உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல பொய் சொல்லி மாட்டிக்கிறாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்க கையில இருக்கிற பிரெட்டை கொண்டு வர்றாங்க. டோஸ்ட் பண்ணி தருவீங்களான்னு கேட்கும்போது முடியாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு தோசைக்கல் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. ஜாக்லின் பதிலே சொல்லாம நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் ஜாக்லினை பொறுத்தளவுல ஜெஃப்ரிக்கு பிரெட்ல பட்டர்லாம் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துல அமைதியா தான் இருக்கிறாங்க மஞ்சரி. அடுத்த ரெண்டு நிமிஷத்துலயே நானும் பட்டர் தான் கேட்டேன், நீங்க கண்டுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி போய் சொல்றாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நீங்க இன்னொரு தோசைக்கல் இருக்குதான்னு தானே கேட்டீங்க, பட்டர் இருக்கான்னு கேட்கவே இல்லையே, வாங்க பட்டர் தரேன் அப்படிங்கிற மாதிரி பட்டர்லாம் கொடுத்து விடுறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி பேசுனது தவறு, பொய் சொல்லியிருக்காங்க. ஆனா ஜாக்லின் பேசுனது தவறு. டோஸ்ட் பண்ணி கொடுக்குவான்னு கேட்டா முடியும்னு சொல்லணும், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நீ வந்து பண்ணு, நீ வந்து சம அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய அவசியம் ஜாக்லினுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சாச்சனாவா இருக்கட்டும் முத்துக்குமாரனா இருக்கட்டும், எங்களோட பிரெட்டை நீங்க டோஸ்ட் பண்ணி தருவீங்களா, நீங்களும் கிச்சன் டீம் தானே அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட கேக்குறாங்க. சௌந்தர்யாவும் ஓகே நான் பண்ணி தரேன், எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படிங்கிற மாதிரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா நீங்க பண்றது தப்பு, எதுக்காக நீங்க பண்ணி கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அருணா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் சண்டைக்கு வர்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து விளக்கம் கொடுக்குறாரு. என்னப்பா நீங்க கொடுக்குறீங்க, நாங்களே வந்து டோஸ்ட் பண்ணிக்கிட்டுமா, இல்லனா கிச்சன் டீம்ல தர்ஷிகாவா இருக்கட்டும் இல்லனா சௌந்தர்யாவா இருக்கட்டும் இவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க கூட பண்ணி தரலாம்ல, எல்லா வேலையும் ஜாக்லின் மட்டும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல, நீங்க எதுக்காக இப்படி சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கேக்குறாரு. இந்த இடத்துல தர்ஷிகா சௌந்தர்யா இந்த ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க, ஜாக்லின் மட்டும் எதுக்காக பண்ணணும், எங்க கிட்ட கேக்குறவங்களுக்கு நாங்களே பண்ணி கொடுத்துருக்கலாமே, நம்ம பண்ணதான் தப்பு அப்படிங்கறத இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க. ஆனா கிச்சன் டீமோட ஹெட்டா இருக்கிற அருண் பிரசாத பொறுத்தளவுல எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க, எக்ஸ்ட்ரா பிரெட் கொடுத்ததுதான் தப்பா அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. இந்த இடத்துல மஞ்சரி வந்து பேச வர்றாங்க. என்னப்பா எக்ஸ்ட்ரா பிரெட் கொடுத்ததுதான் தப்பான்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு பிரெட் கொடுத்திருக்க கூடாதுன்னு நீங்க சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இந்த இடத்துல மஞ்சரி கேட்டதுல எந்த தவறுமே கிடையாது. உடனே அருண் பிரசாத் வந்து அதை அப்படியே மாத்துறாரு, நீங்க எங்களை வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாங்க. அதுக்கப்புறமா பேசுற மஞ்சரி கிட்ட பேச்சே கொடுக்காம அருண் பிரசாத் வந்து அதை மாத்திக்கிட்டே இருக்கிறாரு. உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிடுறாரு. மஞ்சரி வந்து என்ன பேச வரும்போது நீங்க ட்ரிகர் ஆகி பேசுறீங்க, மத்தவங்களை ட்ரிகர் பண்றீங்க அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்றாங்க. இந்த இடத்துல மஞ்சரி சொன்னதுல எந்த தவறுமே இல்லைங்க. ஒரு விஷயத்தை கேக்குறாங்க, ஏம்மா உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல போயிரு அப்படிங்கறது தான் அர்த்தம். இந்த இடத்துல மஞ்சரியை கேவலப்படுத்துற மாதிரி தான் அருண் நடந்துகிட்டாரு. இருந்தாலும் தீபக்கை பொறுத்தளவுல அந்த இடத்துக்கு வர்றாரு. வந்து ரெண்டு சைடும் கேட்கல, கையெடுத்து கும்பிடுறது தப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தீபக் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கேப்டனா நடந்துக்காம ரொம்பவே கோவமா ரூடா பேசுறாரு. மஞ்சரி இடத்துல வேறொரு நபர் இருந்திருந்தாங்க அப்படின்னா தீபக்கோட ரியாக்ஷன் இந்த அளவு ஒஸ்டா இருந்திருக்காது. தீபக்கோட கேப்டன்சி மாதிரி ஒரு கேப்டன்சி இல்ல அப்படிங்கறது தான் என்னோட கருத்து, அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ஒரு கேப்டனா நடந்துக்காம Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்துற சக போட்டியாளரா நடந்துகிட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே நேரத்துல மஞ்சரி பேசுறதெல்லாம் சரின்னு சொல்லுங்க. மஞ்சரியா இருக்கட்டும் அருண் பிரசாதா இருக்கட்டும் ரெண்டுமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான். ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த வார்த்தையை நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி மாத்தி பேசுற புழுகினி மூட்டைகள் தான் ரெண்டு பேரும் அப்படிங்கறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்ல.
இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல நீண்டுகிட்டே போகுது. ஒரு கட்டத்துல தீபக் வந்து நான் கேப்டனா பேசல தீபக்கா பேசுறேன், எல்லாத்தையும் பொறுமையா ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓவரா ரூடா கத்துறாரு. அந்த இடத்துல மஞ்சரி வந்து கேப்டன் கேப்டனா நடந்துக்கல, நான் பூவை கட் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி பூவை கட் பண்ண போறாங்க. அதுக்கப்புறமா லிவிங் ஏரியால எல்லாருமே உட்கார்ந்து பேசுறாங்க. எல்லாருமே உட்கார்ந்து பேசுறாங்கன்னா ஒட்டு மொத்தமா மஞ்சரியை டார்கெட் பண்ண மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமாங்க, இந்த இடத்துல மஞ்சரி தப்பு பண்ணிருக்காங்க இல்லன்னு சொல்ல. மஞ்சரியை பொறுத்தளவுல தோசைக்கல்லு இருக்கான்னு கேட்டுட்டு நான் அப்படி கேட்கவே இல்ல, பட்டர் தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. அதே மாதிரியே ஜாக்லினை பொறுத்தளவுல சாப்பாடு கேட்கிறவங்க கிட்ட முகம் சுளிக்கிற மாதிரி பேசுறாங்க. நம்ம எல்லாம் அந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா, ஏம்மா நீ கொடுக்குற சாப்பாடே வேண்டாமா, நீ சமைக்கிறதா இருந்தா நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற முடிவு எடுத்திருப்போம். அந்த அளவு கேவலமா தான் ஜாக்லின் அந்த இடத்துல நடந்துகிட்டாங்க. அதை பத்தி எவனுமே பேசல. அதே மாதிரி இந்த இடத்துல பேசுற அருண் பிரசாத் வந்து நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அடிச்சதுக்கு மேல அடிச்சுக்கிட்டு இருக்காரு. மஞ்சரி அந்த இடத்துல சொல்றாங்க, நீங்க அப்படி வார்த்தையை பயன்படுத்துனீங்க, அதுதான் எனக்கு ட்ரிகர் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அருண் ஏத்துக்கவே இல்லை. அவரை பொறுத்தளவுல வேற ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. அதாவது தர்ஷிகா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க வந்து கிச்சன்ல இருக்கிற எல்லாருமே ஒளிச்சு வச்சு சாப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னது என் நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு, ராத்திரி முழுக்க உட்கார்ந்து அழுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்றாரு. பாக்குறதுக்கு சகிக்கல அருண், கேவலமா இருந்துச்சு அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ஆமாப்பா, உன்னை பொறுத்தளவுல திருடி திங்கிறது என்ன உனக்கு புதுசா? ஆமாங்க, எனக்கு ஒரே ஒரு டவுட். எல்லாருக்கும் பொதுவான சாப்பாடுல இருந்து இந்த பவித்ராவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல பவுல் பவுலா தயிர் எடுத்து திங்குறாங்களே, இதெல்லாம் எந்த கணக்குல வரும்? எல்லாருக்கும் பொதுவானது தானே. ஒரு பிரெட் கொடுக்கறது எல்லாருக்கும் சரிசமமா தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுக்கிறாங்கல்ல. அப்ப தயிரா இருந்தாலுமே ஆளுக்கு ஒரு பவுல் கொடுக்க வேண்டியது தானே. கிச்சன் இன்சார்ஜா ரொம்பவே சூப்பரா அருண் நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. என்ன பொறுத்தளவுல அருண் பிரசாத் அந்த இடத்துல நேர்மையா நடந்துக்கல அப்படிங்கறத என்னோட கருத்து. அது மட்டும் இல்லாம அருண் பிரசாத் திரும்ப திரும்ப பொய் தான் புழுவிட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த இடத்துல ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் சேர்ந்து மஞ்சரியை டார்கெட் பண்றாங்க. அந்த இடத்துல மஞ்சரி பொய் சொன்னாங்க. அதாவது கேப்டன் பேசுறதுக்கு முன்னாடி அங்க எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லாருமே கொஞ்சம் பேசாம இருங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து என்ன வாய மூடுன்னு சௌந்தர்யா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் சொல்றாங்க. சௌந்தர்யா பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாங்க. நான் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே இல்லை, எதுக்காக இப்படி பொய் சொல்றீங்க, வாயை திறந்தாலே பொய் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா அந்த இடத்துல பிளாஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கும் மஞ்சரி வந்து திரும்பவும் பொய் சொல்றாங்க. அதாவது என்ன டாஸ்க்ல நீ வாயை மூடுன்னு சொன்ன அப்படிங்கறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்றாங்க. ஆமாங்க, இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல அருண் பிரசாதா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், அவங்கள அவங்க காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல பொய்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. இதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இப்படி இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ஒரு பெரிய விவாதமாவே போகுது. விவாதத்தோட முடிவுல மஞ்சரி வந்து என்னதான் இருந்தாலும் கேப்டன் இப்படி ரூடா நடந்திருக்க கூடாது, அருண் பிரசாத் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு என்ன சத்தம் போட்டிருக்க கூடாது, எந்த தரப்பு நியாயத்தையும் அவர் கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்லி அவரோட பூச்செடியில இருந்து ஒரு பூவை கட் பண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரியை பொறுத்தளவுல பாத்ரூம் ஏரியால உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. பக்கத்திலேயே விஷ பாட்டில் ஆனந்தியா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே நிக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல அருண் பிரசாத் இப்படிதான் பேசுவான் அப்படிங்கிற மாதிரி அருணை பத்தியும் தீபக்கை பத்தியும் குறை சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல நான் முழுக்க முழுக்க தீபக்குக்கு சப்போர்ட் பண்ணேன். கேப்டனா சூப்பரா நடந்துகிட்டார் அப்படிங்கிற மாதிரி நான் தீபக்குக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். இருந்தாலும் இந்த இடத்துல அருண் பிரசாத் மேலையும் தப்பு இருக்குது, கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஜாக்லின் மேலையும் தப்பு இருக்குது. சாப்பாடு கொடுக்கிற இடங்கள்ல இப்படி அநாகரிகமா அசிங்கப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை சொல்லிட்டு சாப்பாடு போடுறது எந்த விதத்திலையும் நியாயமற்ற ஒரு செயல் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த தற்கூரி அருண் கிட்ட முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு. அதாவது அருண், இவன் என்ன பண்ணிட்டான்னு இவனுக்கு ஆடியன்ஸ் எல்லாம் கை தட்டுறாங்க, இவனை எதுக்காக காப்பாத்தி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன நீ சொன்ன, இதுல இருந்தே நீ என் மேல எவ்வளவு பொறாமையில இருக்கிற அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. அந்த இடத்துல அருண் வந்து ரொம்பவே உருட்டுறாரு. அதாவது நீ வந்து எல்லார் மண்டையிலையும் உன்னோட கருத்துக்களை விதைக்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அந்த இடத்துல நமக்கு அருண் கிட்ட சொல்ல வேண்டியது ஒண்ணுதான், எப்ப அவனுக்கு அறிவு இருக்கு, யோசிக்கிற திறன் இருக்குது, அதனால அவன் கருத்துக்களை சொல்றான். உங்க மண்டையில இருக்கிற மூளையெல்லாம் அடகு வச்சுட்டாடா Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்கீங்க, அவன் சொல்றதுதான் சரி அப்படிங்கறது மாதிரி தானே பாய்ஸ் டீம்ல இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நடந்துகிட்டு இருந்தீங்க. அன்னைக்கு முத்துக்குமரன் நீ சொல்றதெல்லாம் நாங்க கேட்க முடியாது, எங்களுக்கும் அறிவு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்க வேண்டியதானே. அவ்வளவு நாள் தற்கூரியா இருந்துட்டு இப்ப என்னமோ ஞானோதயம் வந்த மாதிரி அருண் பிரசாத் எல்லாம் பேசுறத பார்க்கும்போது நமக்கு செம காமெடியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த கோமாளியை பொறுத்தளவுல உனக்கு பேச்சு திறமை மட்டும்தான் இருக்குது, அந்த பேச்சு திறமையை வச்சு டைட்டில் எல்லாம் வின் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏளனமா சொல்றான். அதுக்கு தரமான செருப்படிய முத்துக்குமரன் கொடுத்தாரு. எப்பா நிப்பாட்டுப்பா, போன சீசன் வெற்றியாளரே பேச்சு திறமையை வச்சுதான் டைட்டிலே வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டுறாரு. அந்த இடத்துல அருணுக்கு செருப்படி வாங்கின மாதிரி ஆயிருச்சு. என்னடா இப்படி சொல்லிட்ட, பர்சனலா அட்டாக் பண்றடா அப்படிங்கிற மாதிரி புலம்புறான். அதுக்கப்புறமா பப்பா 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 அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை கிண்டல் பண்றதா நினைச்சு இவன் ரியல் கோமாளியாவே மாறிட்டான் அப்படின்னு சொல்லலாம். பாக்குறதுக்கு எனக்கெல்லாம் செம காமெடியா இருந்துச்சு அவன் பண்றதெல்லாம் பார்க்கும்போது. இப்ப ரொம்பவே மீம் எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாக்குறதுக்கு செம காமெடியா இருக்குது. டைம் கிடைச்சா போய் பாருங்க. உண்மைதானங்க, போன சீசன் வேற. போன சீசனை பொறுத்தளவுல புள்ளி கேங் மேல மக்களுக்கு அந்த அளவு காண்டு இருந்துச்சு. அர்ச்சனா ரொம்ப சிறப்பா விளையாண்டாங்க அப்படிங்கறதெல்லாம் அர்ச்சனா வின் பண்ணதுக்கு காரணமே கிடையாது. மக்களுக்கு பிரதீப் வெளியேற்றத்துக்கு காரணமா இருந்த புள்ளி கேங்ல இருந்து யாரும் டைட்டில் வின் பண்ணிடக் கூடாது அப்படிங்கறது மட்டும்தான் எண்ணமா இருந்துச்சு. அதனாலதான் அர்ச்சனாவுக்கு அந்த அளவு சப்போர்ட் வந்துச்சு. நானுமே முழுக்க முழுக்க அர்ச்சனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன். சப்போர்ட் பண்றதுக்கு காரணம் ஒண்ணுதான், அந்த புள்ளி கேங்ல யாருக்குமே டிராபி போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே தவிர அர்ச்சனா ரொம்பவே சூப்பரா கேம் விளையாண்டாங்க அப்படிங்கறதுக்காக கிடையாது அப்படிங்கறத நான் இந்த இடத்துலயும் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல அருண் வந்து முத்துக்குமரனை பங்கம் பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா முத்துக்குமரன் மொத்தமா செஞ்சு விட்டாரு அருண் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பொம்மை டாஸ்க் நடக்குதுங்க. பொம்மை டாஸ்கை பொறுத்தளவுல முதல் ரவுண்ட்ல சிவா, அருண், ஜெஃப்ரி, சாச்சனா இந்த நாலு பேருமே கலந்துக்கிறாங்க. இந்த முதல் ரவுண்டை பொறுத்தளவுல அருண் பிரசாத் வெளியேறாரு. அவரை பொறுத்தளவுல முதல்ல சொல்லிட்டாரு, இந்த ரவுண்ட்ல நான் வெளியேறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அவர் சொன்ன வாக்கு அவர் காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ரெண்டாவது ரவுண்ட் நடக்குது. ரெண்டாவது ரவுண்டை பொறுத்தளவுல சாச்சனா வெளியேற்றப்படுறாங்க. கடைசி ரவுண்ட்ல Bigg Boss வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. அதாவது சிவாவுக்கு பதிலா சிவா ஒரு போட்டியாளரை தேர்ந்தெடுத்து சொல்லணும், அதே மாதிரி ஜெஃப்ரி வந்து அவருக்காக விளையாடுறதுக்காக அவர் ஒரு போட்டியாளரை தேர்ந்தெடுத்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில ஜெஃப்ரியை பொறுத்தளவுல எனக்கு பதிலா ரயான் விளையாடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த சைடு சிவா வந்து எனக்கு பதிலா அருண் பிரசாத் விளையாடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா ஒரு காமெடி நடந்துச்சுங்க. அதாவது சிவகுமாரும் அருணும் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவகுமார் வந்து வெளியே இருந்து பார்க்கும் போதே, அருண் நான் உன்னை காதலிக்கிறேன்டா, அது மட்டும் இல்லாம உள்ள வந்ததுக்கு அப்புறமா நீ என்கிட்ட பேசுற விதமா இருக்கட்டும், இல்லன்னா உன்னோட கருத்துக்களா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்து உன் மேல எனக்கு ரொம்பவே காதல் அதிகமாயிருச்சு, நீ தான் எனக்காக கேம் விளையாடணும், நான் உன்னை மட்டும் தான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தான். என்னடா அவனாடா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா கேமும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. என்ன பொறுத்தளவுல ரயான் ஜெஃப்ரியோட பொம்மையை கொண்டு போய் வச்சிருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அருண் பிரசாத் கையில ஜெஃப்ரியோட பொம்மை கிடைச்சிருது. அருண் வந்து ஜெஃப்ரியோட பொம்மையை கொண்டு டால் ஹவுஸ்ல வைக்கிறாரு. என்ன கருமுண்டா இது? அதாவது சிவகுமாரை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அருண் பிரசாதை நம்பி தான் தனக்காக விளையாடுறதுக்காக அருணை கூப்பிட்டாரு. இந்த இடத்துல அருண் வந்து நான் நியாயஸ்தம்பா, என் மனசுக்கு ஜெஃப்ரி வேற கிடையாது சிவா வேற கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்த மாதிரி இவனை ரொம்பவே நல்லவனா காட்டுறாங்க. லே அவன் பண்ணது நம்பிக்கை துரோகம்டா, அவனை நம்பி அவனுக்காக ஒருத்தன் விளையாட அவனை அனுப்பியிருக்கான், அவனை தோக்க வச்சவனை எப்படிடா நல்லவன் சொல்றீங்க? எனக்கு புரியவே மாட்டேங்குதுடா, சத்தியமா புரியல. ஆமாம் தானங்க, உங்களுக்காக புரிஞ்சாங்க. இந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், நீ ஒரு தியாகிடா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அருண் பிரசாத பேசிக்கிட்டு இருக்கானுங்க. போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. அந்த வகையில நடந்து முடிஞ்ச நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்ல ஜெஃப்ரி தான் வின் பண்றாரு. அடுத்த வாரம் இவரை யாருமே நாமினேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது Bigg Boss ஓட அறிவிப்பா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன், ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தி வந்து சிவகுமார் வந்து அருணை நம்பி தானே விளையாட விட்டான், அவன் பண்ணது நம்பிக்கை துரோகம் தானே, மறுபடியும் எதுக்காக அவர் சூப்பரா பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பாராட்டிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, இந்த இடத்துல ரயான் வந்து ஜெஃப்ரியை வின் பண்ண வச்சிருந்தா இவ்வளவு பெரிய பேர்லாம் ரயானுக்கு கிடைச்சிருக்காது. ஆனா இந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல செமையா கேம் ஆடிட்டான், அதனால அவனை ஒரு தியாகி மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. இதை தானப்பா நாங்களும் சொல்றோம், நம்பிக்கை துரோகியை எப்படிடா தியாகின்னு சொல்றீங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல இந்த வாரம் நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில யாரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கறத சொல்ல சொல்றாரு. பெஸ்ட் பெர்ஃபார்மரா ஜெஃப்ரி, சாச்சனா இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா ராணவ், மஞ்சரி இந்த ரெண்டு பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க.
இந்த ரெண்டு பேருக்குமே பனிஷ்மெண்டா Bigg Boss பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேருமே பொம்மையா மாறிடுவாங்க. இவங்களால தனிப்பட்ட முறையில எந்த செயலையுமே செய்ய முடியாது. அவங்கள நீங்க தான் இயக்கணும். அவங்க சாப்பிடுறதா இருக்கட்டும், தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும், ஏன் பாத்ரூமுக்கு போனா கூட பாத்ரூம் வாசல் வர நீங்க தான் கொண்டு போய் விடணும், பொம்மையா வச்சு பாத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாரு Bigg Boss. அந்த வகையில இவங்களும் பொம்மையா உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. பவித்ராவை பொறுத்தளவுல மஞ்சரிக்கு சாப்பாடுலாம் ஊட்டி விட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ராணுவுக்கு தர்ஷிகா மேக்கப் எல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. இப்படி பல காமெடிகள் வந்து லைவ் ஸ்ட்ரீம்ல போய்கிட்டு இருக்குது. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா அன்ஷிதா இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல விஷால்லாம் என்ன பண்ணிட்டான், அவனெல்லாம் யாருமே ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லவே மாட்டேங்காங்களே, இதெல்லாம் ரொம்பவே சேஃப் கேமா இருக்குது அப்படிங்கிற அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அன்ஷிதாவும் அதே தான் சொல்றாங்க. ஆமா, நிறைய பேர் கேமே ஆடாம இருக்கிறாங்க, யாருமே ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு வர மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா இப்பந்தான் ஆண்கள் அணி பெண்கள் அணி அப்படிங்கிற பாகுபாடே இல்லல்ல, இந்த ரஞ்சித் எல்லாம் என்ன பண்ணிட்டாருன்னு அவரெல்லாம் ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு கொண்டு வர மாட்டேங்கிங்க, புரியவே மாட்டேங்குதுங்க. இன்னும் கேமே ஆடாம தான் இந்த ரஞ்சித்தா இருக்கட்டும் சத்யாவா இருக்கட்டும் தொடர்ந்து மிச்சர் மட்டும் தான் தின்னுகிட்டு இருக்காங்க. அவங்கள விட மஞ்சரி ராணவ் இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. பல சர்ச்சைகள்லயும் இவங்க இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு பண்ணாங்க அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருக்குது. உங்களுக்கும் அதே கேள்வி இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே உங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா நீங்க யாரா தேர்வு பண்ணுவீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கிச்சன்ல நடந்த பிரச்சனையில ஜாக்லினோட நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அதே மாதிரி அருண் செஞ்ச தவறுகள் எதையுமே சுட்டி காட்டாம தீபக் முழுமையா அருணுக்கு சப்போர்ட் பண்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.